முதல் முறையாக மேடை ஏறுறாரு, மிகப்பெரிய உழைப்பு. Are you ready, பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சரி ப்ளே பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே அது வந்து தடங்களாயிருது, ப்ளே ஆகலை. இதுக்கு முன்னாடி Rajamouli யோட அப்பா அவர் பேசும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னுடைய இந்த மகனுடைய இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய கனவு படம், இந்த அளவுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை கொண்டு வருவதற்கு அனுமன் தான் துணை இருக்கிறாருன்னு பேசுறாரு. இப்ப Rajamouli மைக்ல பேசுறாரு. எனக்கு சிறு வயதுல இருந்தே கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஆனா எங்க அப்பா பேசும்போது என்ன சொன்னார்னா, அனுமனே என் கூட இருந்து இதை வந்து நடத்துறதா அவர் சொன்னாரு. அனுமன் கூட இருந்தா இப்படிதான் தடங்களாகுமா?
ஒட்டுமொத்த உலக சினிமாவுமே Rajamouli யை அன்னார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனா அவர் ஒரு சென்டிமெண்ட்ல கண் கலங்கி அழுகும் பொழுது எல்லாருடைய மனநிலை எப்படி இருந்தது?
மன்னிப்பு கேட்டார் சார் அவரு. யா அவர் கேட்கணும் அவசியமே இல்லை சார். இதுல என்ன இருக்கு, அவர் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? ஆனா கேட்டார். இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? Rajamouli அழுதார், அந்த ரியாக்ஷன் எப்படி இருந்தது அப்படின்னா, Rajamouli அழுதா Mahesh babu அழுவார், Priyanka Chopra அழுவாங்க. ஏன்னா அவங்களுடைய கனவு படம். இவ்வளவு கூட்டம், நேர்த்தியா, ஒரு சின்ன நெரிசல் கூட இல்லை, ஒரு சின்ன பஞ்சாயத்து கூட இல்லை. நெரிசல் வார்த்தையை சொல்லித்தான் ஆகணும். இங்க பூரா ஒருத்தன் கூட்டத்தை பார்க்க வந்துன்னு நாற்பத்தோரு பேரை கொன்ன கும்பல்லாம் இருக்கு இல்லையா, அங்க அதை விட மிகப்பெரிய நெரிசல். ஒரு இடத்துலையும் எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லாம காவல்துறை அவ்வளோ அழகா நேர்த்தியா பண்ணாங்க. Rajamouli மேல புகார் கொடுத்துட்டாங்கப்பா இவங்கன்னு இவங்க பேர் வாங்குறதுக்காக ஏதோ ஒரு கும்பல் கிளம்பி இருக்கு. என்னமோ நீங்க மதத்தின் பேர்ல தானே சார் இங்க பிரச்சனையை கலப்புறானுங்க. நியாயமாக மத நம்பிக்கை உள்ளவர்கள் அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பான், கலவரத்தை தூண்ட மாட்டான்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
Varanasi படத்தோட ஆடியோ லான்ச் அப்ப நீங்க ஹைதராபாத்ல ஸ்பாட்ல இருந்தீங்க. அந்த ஆடியோ லான்ச்சில் Rajamouli பேசின விஷயங்கள் போலீஸ் கம்ப்ளைண்ட் வரைக்கும் இப்போ ஆயிருக்கு. அன்னைக்கு ஆக்சுவலி என்ன நடந்துச்சு? அப்படி என்ன சர்ச்சைக்குரிய வகையில் Rajamouli பேசிட்டார்?
அவர் ஒன்றும் சர்ச்சையெல்லாம் ஆக்கலைங்க. அவர் பேச்சினுடைய சாராம்சத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க அந்த மாதிரி சர்ச்சையை ஆக்குவதற்கு முயற்சி எடுக்கிறாங்க. ஆக்சுவலாக என்னென்னா, இந்த Varanasi தலைப்பு அவர் டைட்டில் ரிவீல் பண்ணுற விஷயத்தில் அது ஒரு பிரம்மாண்டமான விழா. நான் அங்கே இருந்தேன், அந்த ஸ்பாட்டில் நான் இருந்தேன். சென்னையிலேருந்து பத்திரிகையாளர்களை அழைச்சிட்டு போனாங்க. அது மாதிரி பல பகுதிகள், நாட்டினோட பல பகுதிகளில் ஹிந்திலேருந்து வந்திருந்தாங்க, கே மலையாளத்துலேருந்து வந்திருந்தாங்க, கன்னடத்துலேருந்து வந்தாங்க, பல ஊர்கள்லேருந்து பத்திரிகையாளர்கள் அங்கே அசம்பிள் ஆயிருந்தாங்க. அது ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியில் தான் நடந்துச்சு. பிரம்மாண்டமான, இது வரைக்கும் ஒரு டைட்டில் ரிவீல் பண்ணுற விழாவை இப்படி பிரம்மாண்டமாக நடத்தியது இல்லை இந்த இந்திய சினிமாவில் எனக்கு தெரிஞ்சு. கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷமாக அந்த ஃபீல்டு கொடுக்கறதுனால எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடியும் இல்லை, இதுக்கப்புறம் நடக்குமான்னு தெரியல எனக்கு. பண்ணிட்டதுனால இனிமேல் அது மாதிரி ஃபாலோ பண்ணுவாங்க நிறைய பேர்.
அப்போ இது ஆடியோ லான்ச்னு கூட சொல்ல முடியாதா?
ஆடியோ லான்ச்லாம் கிடையாது, டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட் அவ்வளோதான்.
எஸ், ஓகே ஓகே ஓகே.
டைட்டில் ப்ளஸ் ஒரு டீசர், Varanasi பட சம்பந்தமான ஒரு டீசர் அனௌன்ஸ்மெண்ட்டு.
அது நூறு அடி ஹைட்டு, நூறு அடி ஹைட்டு, நூற்றி நாற்பது அடி அகலம்.
எந்த இது?
அந்த எல்இடி ஒரு திரை, எல்இடி திரை.
ஓகே.
ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டியே பார்த்தீங்கன்னா மலை மேலே தான் இருக்குது, ஹில் ஸ்டேஷன் தான் அது. அப்போ அதில் நூறு அடி ஹைட்டுக்கு நூற்றி நாற்பது அடி அகலத்தில் ஒரு மிகப்பெரிய எல்இடி திரை. எங்கேருந்து ஊரில் எந்த ஊர்லேருந்து பார்த்தாலும் ஒரு நிகழ்ச்சி அங்கே தெரியும். அதுவும் பார்த்தீங்கன்னா இது வந்து முதல் முறையாக குவாலிட்டியில் காம்ப்ரமைஸே பண்ணாமல் ஐமேக்ஸ் தரத்தில் அந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. அந்த காட்சியை படுத்துறதுக்காக அவர்கள் வந்து முயற்சி எடுத்தாங்க. ஐமேக்ஸ் தரத்தில் பண்ணும்போது அதை டெலிகாஸ்ட் பண்ணி டெஸ்ட். இப்போ யூஸ்வலாக வந்து நீங்கள் வந்து, நான் ஏன் இது இவ்வளோ டெக்னிக்கலாக பேசுகிறேன் அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயத்த நம்ம பண்ண போகிறோம்னு வச்சுங்களேன், ஸ்க்ரீன் பண்ண போகிறோம் முடிவு பண்ணிட்டோம்னா ஒரு முறைக்கு நாலு முறை அதை போட்டு பார்த்துட்டு போட்டு பார்த்துட்டு ஓகேவா, ப்ளே ஆகுதா, கரெக்டாக ஆகுதான்னு பார்த்துருப்பாங்க. இவர் முதல் முறையாக அதை மக்கள்கிட்ட காமிக்கணும். ஒருவேளை நம்ம ஸ்க்ரீன் பண்ணி டெஸ்ட் பண்ணிட்டு அதை எவனாவது கேப்சர் பண்ணி வெளியே விட்டுறக்கூடாது, தப்பாயிடக்கூடாது, நம்ம பண்ணுற நேரம் கரெக்டாக எல்லாருக்கும் ரீச் ஆகணும் அப்படின்னு ஒரு கற்பனையில் இருந்ததுனால இவங்க அந்த எல்இடி திரையில் முதல்ல டெலிகாஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணி பார்க்கவே இல்லை. நான் புரியுதா நான் சொல்ல வர்றது? ஏன்னா அவங்க டெஸ்ட் பண்ணியே பார்க்கல. முதல் முறையாக மேடை ஏறுறாரு. இந்த நாங்கள் இத்தனை நான்கு மாதங்களுக்கு மேலான மிகப்பெரிய உழைப்பு, இப்போ அது வந்து உங்கள் கா உங்கள் உங்களுடைய பார்வைக்கு கொண்டு வரேன், பார்க்கலாமா, are you ready, பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு சரி ப்ளே பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்ன உடனே அது வந்து தடங்களாயிருது, ப்ளே ஆகலை.
கரண்ட் கட் ஆயிடுச்சா?
அதெல்லாம் இல்லை, Technical error, Play ஆகிறதுல ஏதோ ப்ராப்ளம் ஆகுது.
இல்லை. okay.
அதுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னு சொல்கிறேன். இது முதல் முறை சொல்கிறாரு, தடங்களாயிருது. இரண்டாவது முறையும் அவர் வந்து இப்போ வரும் அப்படின்னு சொல்கிறாரு. இரண்டாவது முறையும் ப்ளே ஆகலை, தடங்களாயிடுது. இதோட நிறுத்திப்போம். இதுக்கு முன்னாடி Rajamouli யோட அப்பா அவர் மைக் பிடிச்சி பேசுகிறார். அவர் பேசும்போது என்ன சொல்கிறார் அப்படின்னா, என்னுடைய இந்த மகனுடைய இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய கனவு படம். ராமர் தொடர்பான மிகப்பெரிய ஒரு விஷயத்தை அவன் வந்து கையில் எடுத்து பிரம்மாண்டமாக அது வந்து எல்லாரும் உழைச்சி உருவாக்கியிருக்காங்க. இது உங்கள் கவனத்துக்கு வரப்போகுது. அனுமனே கூட இருந்து என் மகனுக்கு வந்து என் மகனுடைய நெஞ்சத்தில் அனுமன் கூட இருந்து அவனுக்கு வழிகாட்டுறாரு, கூட இருந்து அவனை வந்து இந்த அளவுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை கொண்டு வருவதற்கு அனுமன் தான் துணை இருக்கிறாருன்னு பேசுறாரு. இப்போ பாயிண்ட்டுக்கு வந்துடுவோம். நான் விட்ட இடத்துக்கு திருப்பி வரேன். இது அவங்க அப்பா பேசி போயிட்டாரா, இப்போ அனுமன் துணை இருக்கிறாருன்னு சொல்லிட்டாருங்க. இப்போ முதல் முறை தடங்கல், இரண்டாவது முறை தடங்கல், மூணாவது முறை பிளே சொல்றாரு, மூணாவது முறை பிளே ஆகுது. பிரம்மாண்டம், ஆர ஆர்ப்பாரம், ஒரே கத்துறாங்க எல்லா ரசிகர்களும், கூச்சல் போடுறாங்க. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டம் அந்த படைப்பில் இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணோன்னா ஒரு முறை, ரெண்டாவது முறை பிளே வந்து போனால் எல்லாரும் பார்த்துட்டாங்க, பயங்கரமாக கொண்டாடுறாங்க. இப்போ Rajamouli மைக்கில் பேசுகிறார். எனக்கு சிறு வயதுலேருந்தே கடவுள் நம்பிக்கை கிடையாது. ஆனால் எங்கள் அப்பா பேசும்போது என்ன சொன்னார்னா, அனுமனே என் கூட இருந்து இதை வந்து நடத்துகிறதா அவர் சொன்னார். அனுமன் கூட இருந்தால் இப்படி தான் தடங்களாகுமா, அவ்வளோதான்.
இது தவிர அவர்கிட்ட இருந்து பெருசாக வேற எந்த மத மதத்தை புண்படுத்துகிற மாதிரியோ மத நம்பிக்கையை குலைக்கிற மாதிரியோ இந்த இவங்கெல்லாம் இந்த கும்பலாக கத்திட்டு இருக்காங்க பாருங்க, இந்த கத்திக்கிட்டு இருக்கிற ஆட்கள் யாருக்கும் எந்த விதத்திலும் பெருசாக ஒன்றும் கிடையாது. எந்த தவறான வார்த்தையும் அவர் சொல்லலை. அப்போ அவர் மீது புகார் கொடுக்குற ஆட்கள், கம்ப்ளைண்ட் கொடுக்குற ஆட்கள் Rajamouli யை வம்புக்கு இழுக்கணும், அதுலேருந்து தாங்கள் வந்து ஏதோ ஒரு அடையாளப்படுத்திக்கணும்னு நினைக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்
Rajamouli தன்னுடைய ஆதங்கத்தை உணர்ச்சி வசப்பட்டு அப்படி வெளிப்படுத்தியிருக்காரு.
சார். அது இயல்பா
ஒரு சென்டிமெண்டா நினைச்ச ஒரு விஷயத்துல திடீர்னு பிளே ஆகல,
அது சார் நீங்கள் யோசிச்சு பாருங்க தம்பி, நாலு மாதம் ஐந்து மாதம் ஆறு மாதத்துக்கு உழைச்சி உலக அளவில் ஒரு பிரம்மாண்டமான படைப்பாக ஐமேக்ஸ் தல தரத்தில் நூ நூறு அடி உயரத்தில் நூற்றி நாற்பது அடி அகலத்தில் அந்த அரங்கே எப்படி இருந்துச்சு தெரியுமா? Varanasi நகரம் மாதிரி அங்கே கோபுரங்கள்லாம் செட் பண்ணி வச்சுருந்தாங்க. பெரும்பாலும் இவர் கடல் நம்பி கடவுள் நம்பிக்கை இல்லை Rajamouli க்கு. ஆனால் அவர் எடுத்த எல்லா படம் பாருங்க, Bahubali யாக இருக்கட்டும், ட்ரிபிள் ஆராக இருக்கட்டும், மகதீராவாக இருக்கட்டும், எல்லா படத்துலையும் எங்கோ ஒரு இடத்துல ஒரு மத நம்பிக்கை தொடர்பான பல்வேறு காட்சி அமைப்புகள் இருக்கும்.
கடவுள் சார்ந்து
ராமாயணமோ மகாபாரதமோ ஏதோ ஒரு விஷயம் அதில் இடம் பிடிச்சிருக்கும். அப்போ நீங்கள் கடவுள் நம்பிக்கை இல்லைன்றது அவருடைய கொள்கை சார், அவருடைய விருப்பம் சார். இது உங்கள் தனி மனித வாழ்க்கையை நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணீங்கன்னா தான் தப்பு. அவர் அதை சொல்லலையே. அவர் காமிக்கிற எல்லா படத்துலையும் கொண்டாட தானே செய்கிறார். ராமர் வந்து வெற்றி பெறுகிறார், ராமர் வந்து வில் அடிச்சார்னா காத தூரத்துக்கு போகும், குறி தப்பாதுன்னு தானே சொல்றாரு. உங்களை ப்ரொஜெக்ட் பண்ணி அவர் வந்து உங்களை ப்ரொமோஷன் தானே போடுறாரு, உங்களை நல்வழித்த, அதாவது என்னன்னா உயர்த்தி தானே பிடிக்கிறாரு. இப்போ நீங்கள் அவருக்கு எதிராகவே திரும்புறீங்கன்னா அவர் என்னடா ஜென்மம் நீங்கள், அப்படி கோவம் வருமா வராதா? இப்போ இந்த புகாரே வந்து Rajamouli மேலே புகார் கொடுத்துட்டாங்கப்பா இவங்கன்னு இவங்க பேர் வாங்குறதுக்காக ஏதோ ஒரு கும்பல் கிளம்பி இருக்கு. அந்த பேர் அந்த அதுங்க வச்சுக்கிற அமைப்பு பேர்லாம் நான் சொல்ல விரும்பலை, எனக்கு பிடிக்கல.
ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஒரு இந்து சார்ந்த அமைப்பு தான்.
ஏதோ ஒரு அமைப்பு என்னமோ நீங்க மதத்தின் பேரில் தானே சார் இங்கே பிரச்சனையை கலப்புறானுங்க. நியாயமாக மத நம்பிக்கை உள்ளவர்கள் ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கும் சார். இந்த நம்பிக்கை உள்ளவர்கள் அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பான், கலவரத்தை தூண்ட மாட்டான், பிரச்சனையை பண்ண மாட்டான், ஏழரை இழுத்து தெருவில் விட மாட்டான். எவன் ஒருத்தன் தன்னுடைய அடையாளத்தை வந்து வெளிப்படுத்தி அதை கொண்டு வந்து நிப்பாட்டுறான்னா அவன் குளிர்காய ஆரம்பிக்கிறான்னு அர்த்தம், அதில் ஆதாயம் அடைவதற்காக தேடுறான்னு அர்த்தம். இது எனக்கு தெரிஞ்சு எங்கள் அப்பா எனக்கு சொல்லி கொடுத்தது, நான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிற விஷயம்.
Rajamouli உணர்ச்சி வசப்பட்டு பேசின விஷயத்தை அங்க இருக்கக்கூடிய ஒரு இந்து அமைப்பு போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணி Rajamouli யோட பேருக்கு களங்கம் ஏற்படுத்தியிருக்காங்க.
ஆமாம் சார், உணர்ச்சி வசப்படாமல் என்ன பண்ணுவார் சார்? அத்தனை மாத உழைப்பு சார், முதல் முறையாக ஸ்க்ரீன் பண்ணோம் சார். ஸ்க்ரீன் பண்ணியிருந்தா யாராவது விஷுவல் எடுத்து வெளிப்படுத்திட்டா நம்முடைய அந்த உழைப்பே வீணாக போயிடும். Varanasi ன்ற டைட்டில் முன்னாடியே தெரிஞ்சிட்டா, நாம சொல்லாமல் தெரிஞ்சிட்டா வைரல் ஆகிடும், தப்பாயிடும், நாம அந்த டைம்ல பண்ணணும்னு அவரு ஆதங்க, அவருடைய விருப்பம். அவர் தான் டைரக்டர், அவர் தான் பணம் போட்டிருக்காரு, அவர் தான் எல்லாமே. அப்போ அவர் டைமுக்கு அது வரலன்னும் போது கோவம் வரதானே செய்யும் இயல்புலையே.
ஒட்டுமொத்த உலக சினிமாவுமே Rajamouli யை அன்னார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனா அவர் ஒரு சென்டிமெண்ட்ல கண் கலங்கி அழுகும் பொழுது எல்லாருடைய மனநிலை எப்படி இருந்தது?
மன்னிப்பு கேட்டார் சார் அவரு. யா அவர் கேட்கணும் அவசியமே இல்லை சார்.
ஏன் மன்னிப்பு கேட்டார்?
அப்பாலேஜ் கேட்டார் ரசிகர்கள்ட்ட.
ஏன் ஏன்
அந்த ரெண்டு முறை பிளே ஆகலைல்ல, உங்களை நான் ஏமாத்திட்டேன், பிளே ஆகலை, மன்னிப்பு கேட்கிறாரு. அவர் கேட்கணும் அவசியமே இல்லை. இதுல என்ன இருக்கு? அவர் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? ஆனா கேட்டார். அங்கதான் நீ ராஜ சார் Rajamouli உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதன்றதை தாண்டி அவருடைய படங்களை பிடிக்கிறதுனால தான் இன்னைக்கு பெரிய உயரத்தில் இருக்காரு. உலகம் வியந்து பார்க்குது. இப்போ Bahubali யில் பார்த்தீங்கன்னா நிறைய புராண கதைகளுடைய தொடர்பு இல்லாமல் Bahubali கிடையாது. அப்போ Bahubali யை கொண்டு வந்து நிப்பாட்டிட்ட பிறகு அந்த படம் மூலமாக இன்னைக்கு எங்கேயோ போயிருக்கு அந்த படம். உலக அரங்கில் மிகப்பெரிய ஒரு பேரை இந்திய சினிமா கொடுத்துருக்கு. Apart from religion, apart from language, நம்முடைய நாடு இந்திய மொழி படம் அப்படி தானே பேர் வாங்கியிருக்கு. அப்புறம் தெலுங்கு படம், தமிழ் படம், அது வேற சார், அது விஷயத்துக்குள்ள நம்ம போக வேண்டாம். இந்திய படம் ஹாலிவுட் தரத்துக்கு போயிருக்கு, ஆஸ்கார் வாங்கியிருக்கு. ட்ரிபிள் ஆர் படத்தில் நாட்டு நாட்டு பாட்டுக்கு தானே ஆஸ்கார் கொடுத்தாங்க சார். அவங்களே பணம் கட்டி வாங்கினாங்களா? ஆஸ்காராக கொடுத்து ஆஸ்கார் என்ற விருதின் மீது மிகப்பெரிய கனவு வச்சுக்கிட்டு, மிகப்பெரிய மரியாதை வச்சுக்கிட்டு, மிகப்பெரிய ஏக்கத்தோடு காத்திருக்கிற சினிமா பிரபலங்களுக்கு ஆஸ்கார் விருது கிடைச்சா வேணான்னு சொல்லுவாங்களா? அந்த படம் யாரால கிடைச்சிது அந்த விருது?
ட்ரிபிள் ஆர் படத்துக்கு
ட்ரிபிள் ஆர் படத்துக்கு Rajamouli யால் தான் கிடைச்சிது. Rajamouli அவர் ஒரு பாட்டை வைக்கிறார், அந்த பாட்டில் டான்ஸ் ஆட வைக்கிறார். அந்த பாட்டை கொண்டு போய் அவங்க வந்து விருப்பப்பட்டு பணம் கட்டி ஆஸ்கார் தேர்வுக்கு அனுப்புகிற அளவுக்கு இவங்க பணம் இருக்குது, போய் கட்டுறாங்க, பாடலை பார்க்குறாங்க, விருது கொடுக்குறாங்க. புகழ் யாருக்கு? இந்திய சினிமாவுக்கு. பிரித்து பார்க்காதீங்க, இந்திய சினிமாவுக்கு புகழ். அப்போ Rajamouli யை நீ வந்து கேவலமாக பேசணும்னு நினைக்கிறீங்க, அவர் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுறீங்க. உங்கள் என்னடா அவங்க எந்த லிஸ்ட்லடா அவங்களை எடுக்கிறது? கடவுளை தாண்டா கொண்டாடுற, நீ வணங்குகிற கடவுளை தான் கொண்டாடுறாரு அவர், நீ வணங்குகிற தெய்வத்தை தான் கொண்டாடுறாரு அவர்.
Rajamouli மேடையில் தன்னையும் அறியாமல் உணர்ச்சி வசப்பட்டு அழுதார் இல்லையா? இதை பார்த்துட்டு ம Mahesh babuடைய ரியாக்ஷன் எப்படி இருந்தது? அங்கே கூடியிருந்த மற்ற மற்றவங்களுடைய ரியாக்ஷன்?
சார் எல்லாருமே வந்து இந்த இந்த படத்தால் நமக்கு ஒரு கௌரவம், இந்த படத்தால் நம்முடைய இந்திய சினிமாவுக்கு, நம் தெலுங்கு சினிமாவுக்கு பெரிய பேர் அப்படின்னு எல்லாருமே உணர்ச்சி வசப்பட்டாங்க. Mahesh babu கூட உணர்ச்சி வசப்பட்டு தான் பேசினார். இன்னொன்று ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க சார். எனக்கு அந்த விழா மீதான மிகப்பெரிய ஒரு பெரிய மகிழ்ச்சி எங்கே இருந்துச்சு தெரியுமா? நான் நிறைய பட விழாக்களுக்கு பல ஊர்களுக்கு நான் வந்து போயிருந்து போயிருக்கிறேன், பத்திரிகையாளராக போயிருக்கிறேன். அது மாதிரி நம்ம ஊர்லேயும் நிறைய பட விழாக்கள் பார்த்துருக்கேன், பல நிகழ்ச்சிகள் பார்த்துருக்கேன். அங்கே அந்த Rajamouli மீது ஒரு பெரிய, அவர் மீது தனிப்பட்ட பல விஷயங்கள் ஏதோ ஏதோ இருக்கும். ஆனால் இந்த விழாவை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து Rajamouli அவர் தான் இயக்குனர், Mahesh babu அவர் ஒரு ஹீரோ, பிருத்திவிராஜ், Priyanka Chopra, கீரவாணி இவங்க மட்டும்தான் இருந்தாங்க. எந்த அரசியல் பின்புலம் கொண்ட அமைச்சர் வரல, வேறு பிரபலங்கள் நடிகர் நட்சத்திர பெரிய பெரிய வரலாம் யாரும் வரல. இந்த குழு, இந்த Varanasi படக்குழு மட்டும்தான் அங்கே இருந்தாங்க, வேற யாருமே இல்லை.
இந்த அஞ்சு பேர்
என் படத்தை நான் ப்ரமோட் பண்ணிக்கிறேன்டா, என் படத்தை தவிர நீங்கள் மற்றதெல்லாம் பேசுவீங்க. இங்கே நடக்கிற தமிழ் பட ஆடியோ லான்ச்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? பார்த்தீங்கன்னா அந்த தயாரிப்பாளருக்கு கெத்து காமிக்கிறதுக்கு ரெண்டு அமைச்சரை கூடுவார்.
அப்புறம் ஒரு பெரிய பிரபலம் சினிமாக்காரங்களை கூடுவாங்க. இங்கே வருகிறவர்கள் எல்லாம் எந்த படத்திற்காக வந்தார்களோ அதை பற்றி பேசவே மாட்டாங்க. இவனுக்கு வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு ஏதோ ஒன்று சொல்லிட்டு ஏதோ ஒரு ஏழரை கூட்டிட்டு இவன் கிளம்பி போயிடுவான். காசு செலவு பண்ணி படம் எடுத்துட்டு ஃபங்க்ஷன் பண்ணிட்டு அந்த படம் பற்றி எதுவுமே தகவல் வெளிவராமல் உட்காந்துருப்பாங்க.
ஆனால் Varanasi அந்த டைட்டில் லான்ச்சில் என்ன நடந்தது?
Varanasi டைட்டில் லான்ச்சில் Varanasi யை பற்றி மட்டும்தான் பேசினாங்க. வாரணாசினுடைய அந்த காட்சிகளை மட்டும் தான் பார்த்தாங்க. அது இந்த இந்த படம் பற்றி மட்டும் பேசுவதற்கு படக்குழு மட்டும்தான் பேசுச்சு.
Rajamouli யோட அழுகையை பார்த்துட்டு Priyanka Chopra இருக்கட்டும், Mahesh babu இருக்கட்டும், இவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருந்தது அங்கே?
சார், எல்லாருமே வந்து அவர் அவர் அழு அந்த அழுகையினுடைய உள்ளார்த்தம் என்னன்னா, இவ்வளவு உழைத்தும் நமக்கு வந்து தடங்கள் வந்துருச்சு, இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல இந்த சிக்கல் இருக்குது, அதை தாண்டி சக்சஸ் நம்ம பண்ணிட்டோம். அது வந்து ஆனந்த அழுகையா, ஆதங்கத்தினால் அழுகையா, ஏமாற்ற அழுகையானலாம் நீங்கள் கணிக்கவே முடியாது. இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, Rajamouli அழுதார், அந்த ரியாக்ஷன் எப்படி இருந்தது அப்படின்னா, Rajamouli அழுதா Mahesh babu அழுவார், Priyanka Chopra அழுவாங்க. ஏன்னா அவங்களுடைய கனவு படம்.
அப்போ அந்த இடத்துல இருந்த அந்த ஒரு இறுக்கமான சூழல் இருக்குல்ல, அதை பற்றி.
அந்த இறுக்கமான சூழல்ன்றது, இறுக்கம்ன்றது கஷ்ட சூழல் இல்லை, மகிழ்ச்சியான சூழல். ஏன்னா அவர் வந்து அங்கே மேடையில் நின்ன உடனே அந்த ஆரவாரம், ஏன்னா ட்ரோனில் காமிச்சாங்க, நாங்கள் முன்னாடி உட்காந்துருந்தோம், ட்ரோனில் அந்த நூறு அடி வாலில் கூட்டத்தை காமிக்கிறாங்க. அவ்வளோ கூட்டம், நேர்த்தியாக, ஒரு சின்ன நெரிசல் கூட இல்லை, ஒரு சின்ன பஞ்சாயத்து கூட இல்லை. நெரிசல் வார்த்தையை சொல்லித்தான் ஆகணும். இங்கே பூரா ஒருத்தனை கூட்டத்தை பார்க்க வந்துன்னு நாற்பத்தோரு பேரை கொன்ன கும்பல்லாம் இருக்கு இல்லையா, அங்கே அதை விட மிகப்பெரிய நெரிசல். அங்கே கும்பல் அவ்வளோ வந்தாங்க. ஒரு இடத்துலையும் எந்த விதமான அசம்பாவிதமும் இல்லாமல் காவல்துறை அவ்வளோ அழகாக நேர்த்தியாக பண்ணாங்க. படக்குழு அவ்வளோ திறம் கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. எல்லா மக்களும் அவங்களே வந்தாங்க. ராமோஜிராவ் ஃபிலிம் சிட்டிலேருந்து நகரத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது கிலோமீட்டர் தள்ளி இருக்குது. அவ்வளோ அந்த இடத்தையும் தேடி வந்து மக்கள் பார்த்து ரசிச்சுட்டு கிளம்பி போகிறாங்க. ஒரு பிரச்சனைகளும் இல்லை. என்ன சொல்ல வரோன்னா, இப்படி நேர்த்தியாகவும் விழாக்கள் நடக்க தான் செய்யுது. அந்த விழாக்கள்னால அந்த படத்துக்கு மட்டும்தான் பேர். இப்போ தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் வந்து இந்த விழாவில் உதாரணத்துக்கு Varanasi யில் வந்து அங்கே தெலுங்கானா சிஎம்ஐயோ ஒரு மந்திரியோ யாரையோ கூப்பிட்டுருந்தா அவர்களுக்கான முக்கியத்துவம், அவர்களுக்கான புரோட்டோக்கால், அவர்களுக்கான அந்த விஷயங்கள் தானே பார்த்துருக்கணும். இங்கே படத்தை பற்றி பேசியிருக்க மாட்டாங்க. இல்லை படத்தினுடைய விஷயங்கள் இப்போ இப்போ சமகால அரசியலை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டாங்கன்னு வச்சுங்களேன், Varanasi விழாவில் இதை பேசினார். இப்போ யாரோ ஒருத்தர் வராரு, Varanasi விழாவில் மோடியை பற்றி பேசிட்டா, மோடி தொகுதி Varanasi, ஆமாம் தானே சார்?
ஆமாம்
நான் அதை தப்பாக பேசுகிறேன்னா? கரெக்டாக தானே பேசுகிறேன்?
ஆமாம்.
அங்கே வந்து ஏதாவது பேசியிருந்தா இப்போ நீங்கள் Varanasi படத்தை பற்றி பேசுவாங்களா, மோடியை பற்றி பேசியிருப்பாங்களா, Varanasi தொகுதியை பற்றி பேசியிருப்பாங்களா?
ஆக மொத்தம் Rajamouli யுடைய ஒரு நோக்கம், நான் படம் எடுத்திருக்கேன், இந்த படத்தை இருபத்தி ஏழில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு உங்கள் கிட்ட கொண்டாந்து கொடுக்க போகிறேன், இது எங்களுடைய உழைப்பினுடைய முதல் தொடக்கம், தொடக்க புள்ளி, இதை பார்த்து ரசிங்கன்னு கொடுத்துட்டாரு, அவ்வளோதான். இந்த மாதிரி வந்து தவறான நபர்கள் பிரபலம் அடைவதற்காக Rajamouli பேரை வச்சுக்கிட்டு பெரிய ஆளாகலாம்னு ட்ரை பண்ணுறாங்க. அதெல்லாம் எடுபடாதுங்க.
நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க, மிக்க நன்றி.
நன்றி.